புதுச்சேரியில் சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இன்று 0 ஹவரை தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் சட்டசபை குழுவிற்கு தற்போதைய தலைவர்கள், உறுப்பினர்கள் இந்த ஆண்டும் நீடிப்பதாக அறிவித்தார். அப்போது சுயேட்சை எம்எல்ஏ நேரு குறுக்கிட்டு குழு தலைவர்கள் உறுப்பினர் பெயரை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். கடந்த ஆண்டு நியமிக்கப்பட்டவர்களே இந்த ஆண்டும் நீடிக்கின்றனர் என சபாநாயகர் பதிலளித்தார். சட்டமன்ற உறுதிக்குழு தலைவர் மாற்றியதை அறிவிக்கவில்லையே என நேரு கேள்வி எழுப்பினார். சட்டமன்ற உறுதிக்குழு தலைவராக பாஸ்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை கடந்த கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டது என சபாநாயகர் தெரிவித்தார். இதனால் ஆவேசமடைந்த நேரு இந்த சபைக்கு சபாநாயகர் ஒரு அவமான சின்னம், தான் தோன்றித்தனமாக சபையை நடத்துகிறார் என சபாநாயகரை ஒருமையில் விமர்சித்தார். இதனால் நேருவை சபையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார். வெளியேற மறுத்த எம்எல்ஏ நேருவை சபை காவலர்கள் குண்டுகட்டாக தூக்கி சபையிலிருந்து வெளியேற்றினர்.
ஊழல் இந்த சட்டமன்றத்துல ஊழல் பண்றதுக்கு ஒரு அதிகாரி வச்சுட்டு
சபையில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட சுயேட்சை எம்எல்ஏவை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் கலந்து கொள்ள தடை விதித்து சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார்.
முறைமுறை இல்லாத ஒரு சபையை நடத்துறாங்க. ஏதாவது ஒரு அர்த்தமான ஒரு சபை நடக்குதா இங்க? மக்கள் பிரச்சனை பத்தி பேசுறது வாய்ப்பு இல்ல. ஏதானாக்கா உடனே உட்கார வைக்கிறது, ஒரு குழு தலைவர் போடுறாங்கனாக்கா அதை வந்து படிக்கணும், பேரை படிக்கணும். எதுவுமே இல்லாத தான் தோண்டித்தனமா ஒரு சபை நடத்துற ஒரு சபாநாயகர் இதுக்கு வந்து முன்னவர் வந்து இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க கூடாது.
எந்த குழுண்ணே?
நான் சொல்றேன், இன்னைக்கு எவ்வளவு ஊழல் நடக்குது, இந்த ஊழலை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது.
எந்த குழு?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைமை பொறியாளரை இன்னைக்கு கைது பண்ணி சிறையில வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் யார் காரணம்? நீங்க மானிய கோரிக்கையில இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது.
என்ன குழு உங்களுக்கு? என்ன குழு சம்பந்தமா கேட்டீங்க?
பொதுவா எல்லா குழுவும் வந்து படிக்கணும், பேரை படிக்கணும். எந்த குழு பண்ணாலும் அந்த தலைவர் பேரு, உறுப்பினர் யார் யாருன்னா படிக்கணும். இவர் வந்து அனௌன்ஸ் பண்ற அதிகம் சொல்லிட்டு உடனே சபையை விட்டு அடுத்த இதுக்கு போறாரு. இது என்ன இது?
இல்ல, சபை காவலர் வச்சு உங்களை வெளியேற்றது எப்படி பாக்குறீங்க?
இவர் என்ன சபையை நடத்துறாங்க வெளியேற்றத்துக்கு? இது மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து குறிப்பிட்ட இன்னைக்கு சட்டமன்றம் நம்ம தமிழ்நாட்டு நடக்குது. நீங்க மானிய கோரிக்கைலாம் டைம் கொடுத்து அது பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொரு இன்னைக்கு ஏறக்குறைய 38 துறை இருக்குது நம்ம இதுல. ஒரு துறைக்கு 2 நிமிஷம் பேசினா கூட எவ்வளவு ஆகுங்க டைம்? அப்ப வந்து ஏறக்குறைய ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அந்த 1.5 மணி நேரம் கூட சபை நடத்துறதுக்கு துப்பு இல்லாத ஒரு சபாநாயகர் ஒரு 10 நாள்ல சபையை முடிச்சுட்டு எங்க போறீங்க? இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலம் 2 வேளை 3 வேளை நடத்துறாங்க ஒரு வருஷத்துக்கு. இன்னைக்கு ஒரு வருஷத்துல ஒரே தடவை நடத்திட்டு இடையில ஒரு மணி நேரம் எங்கேயாவது நடத்துவாங்க. ஆனா அதுக்கு மேல இந்த அதுக்கு எதுக்கு சட்டமன்றம்? இந்த சட்டமன்றமே தேவையில்ல. இது வந்து ஊழல் பண்றதுக்கும் இங்க அதிகாரம் பண்றதுக்கும் இன்னைக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தின்னு கொள்ளை அடிச்சுன்னு உட்காந்துக்கிட்டு இந்த சட்டமன்றம் இருக்குது. மற்றபடி எதுக்கு மக்கள் பிரச்சனையோ மக்களுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருந்தாலும் எதையும் தீர்க்காத. இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல பல முறை நான் சொல்லிட்டேன், அதுல ஊழல் நடக்குது, பல பிடபிள்யூ சரி எல்லா துறையிலையும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாக்குறீங்க, அதிகாரிகள்லாம் உள்ள போறாங்க. யாரால? இந்த மாதிரி அரசியல்வாதிகளால தான். இங்க ஊழல் பண்றதுக்கு யார் துணை போறாங்க? இவங்களுக்கெல்லாம் வந்து ஊக்குவிக்கக்கூடிய இத உள்ள இருந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம பேசினாக்கா வெளியே போங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து இன்னைக்கு நான் சொல்றேன், எதிர்கட்சி சரி இருந்தாக்கா இதெல்லாம் நடக்காதுங்க. எதிர்கட்சிக்காரர் என்ன செய்யறாங்க? இந்த சபை நடக்கிற நேரத்துல மட்டும் தான் பேசுறாங்க. மற்ற நேரத்துல மக்கள் பிரச்சனை பத்தியோ அவங்க வந்து இதெல்லாம் சுட்டி காட்டி இதெல்லாம் தீர்வு காணணும். கலட்டா பண்றது தான் ஒரு பேச்சு கிடையாது. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடை எதிர்கட்சி செய்யாததுனால இன்னைக்கு இந்த பிஜேபி கூட்டணி அரசு மக்கள் விரோத நடவடிக்கை இறங்கி இன்னைக்கு தான் தோண்டித்தனமா நடக்கிறாங்க. எந்த ஒரு சட்டப்பூர்வமான எந்த ஒரு நிகழ்வையும் இந்த அரசாங்கத்தை இந்த சட்டசபையில் நடக்கலன்றதை இதன் வாயில தெரிவிக்கிறோம்.